ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பதிவில் தமிழக அரசு வெளியிட்ட பதினைந்து முக்கிய அதிரடி அறிவிப்புகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும். தெரியாதவங்க பிளேலிஸ்ட்டில் அதை ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் ஒரு அறிவிப்பான கருணை கொலை, அதாவது ஆதரவற்ற தெரு நாய்களை கருணை கொலை செய்ய அனுமதிக்கலாம் அப்படின்ற அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். காயமடைந்து நோய்வாய்ப்பட்ட தெருநாய்களை கருணை கொலை செய்ய தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்துள்ளது. தெருநாய்களால் ரேபிஸ் உள்ளிட்ட நோய் பாதிப்புகள் ஏற்படும் நிலையில் கால்நடைத்துறை அரசாணையை வெளியிட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட கால்நடை மருத்துவர்கள் மூலமாக கருணை கொலை செய்யப்பட வேண்டும் எனவும், கருணை கொலை செய்யப்படும் தெருநாய்களை முறையாக அடக்கம் செய்ய வேண்டும் என உத்தரவு. மேலும் கருணை கொலை செய்யப்படும் நாய்கள் குறித்து ஆவணங்களும் பராமரிக்கப்பட வேண்டும் எனவும் தகவல் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இந்த ஒரு பதிவு பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய தெருக்களில் பார்த்திங்கன்னா அதிகமான நாய்கள் வந்து சுற்றி குழந்தைங்களை கடிக்கிறது, வண்டியில் போகிறவங்கள கடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்ருக்கு. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சரியான டைமில் ஒரு உணவு கிடைக்கிறதில்ல, கல்லை தூக்கி எறிஞ்சு கால் கைகளை வந்து ஒடிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தருணங்களில் வந்து அந்த நாய்களுக்கு அதிகமான கோபம் வந்து போகிற குழந்தைங்கள இந்த மாதிரிலாம் நிறைய கடித்து நிறைய பேர் வந்து அந்த ரேபிஸ் நோயால் வந்து அவதிப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ நாய்க்கடி ரொம்ப விஷமானது. அதனால் தெருக்களில் அலையக்கூடிய இந்த மாதிரி ஒரு கடிக்கக்கூடிய நாய்கள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா கருணை கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இதே போன்று தமிழக அரசு வெளியிட்டுள்ள மீதமுள்ள பதினான்கு திட்டங்களை பற்றி தெளிவாக காண இந்த வீடியோவோட பிளேலிஸ்ட்டில் வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா முழு வீடியோ இருக்கும். அதை பார்த்து முக்கியமான திட்டங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நம்ம பாக்கியம் பயனுள்ள தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.